யோ எனக்கு சத்தியமா ஒண்ணும் தெரியாதுங்களே ஒன்றும் அப்படி என்றால் உன் உயிரைப்பெண் இந்த உலகத்திற்கு ஒன்றும் போய்விடும் இங்கிருந்து என்னுடைய பத்தாயிரம் முகராக்களையும் விலமதிக்க முடியாத ஆவணங்களையும் ஆண கட்டி சொல்றேங்க எனக்கு தெரியாதுங்க தெரியாதுங்களை உன்ன நான் கேட்க விரும்புறேன் நீங்க போய்சிட மாட்டீங்களே இங்க இவ்வளவு வாணையும் நாகையும் தொட்டுமா கொட்டி வச்சிருக்கீங்களே இதுல கொஞ்சம் யானைங்க எடுத்துக்கிட்டு போறானே என்னன்னே கேட்டா விடுங்க முட்டாள்ஏரேயருக்கு துட்டில்லை பிட்டு கிடைக்கும் எனக்கு பணம்போவதைப் பத்தி கவலை இல்லை என்னுடைய முகாம் இன்னொருவனுக்கு எப்படியோ தெரிந்து விட்டால் அவனை தான் தேடி கொண்டிருக்கிறேன் இரட்ட பயல் ஒரே நாளில் சீமான்களுக்கெல்லாம் தீவனாக மாறி இருப்பான் ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிட்டானா எனக்கு தெரிஞ்சு போச்சு நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு போச்சு பாபா பாத்துக்கிட்டு பணக்காரன் மாறிட்டான் பணக்காரனி பாபா கானின் தம்பியா ஆமாங்க அவ வீடு கூட பாலத்துக்கும் பக்கத்துல இருக்குதுல்ல கட்டாயம் அலிபாபால தான் இருக்க வேண்டும் அலிபாபால ஏழைகளுக்கு பணத்தை அண்டி விட்டுறவன் நல்ல சமயத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்தது சர்க்கா என்ன விட்டுடுங்க நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உங்க பிள்ளைங்களுக்கு சரி பணம் வச்சு மாட்டிக்கிட்டே இருக்கிறேன் ரொம்ப கஷ்டமா நடக்குது உசுர் அமீர் இந்த துரோகியை என் கண் பார்வையில் படாமல் தோரழைத்து செல்லுங்கள் அப்துல்லா ஆண்டவனே நான் தப்பிச்சேன் நான் தப்பிச்சேன் வா சொன்னாங்க கோலம் உள்ள இடத்துலதான் போனா இருக்குன்னு சொல்லி ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும் ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும் இன்னும் அந்த கோவையில பொண்ணு பொண்ணு வந்து கோவி உசு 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 அல்லாஹுத்தானா உங்கள கண்ணைத் தொறந்து பார்க்கணும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ரகசியத்தை யாரு இடத்துல சொல்ல மாட்டேன் உசு கவலைப்படாதே குலாம் உன்னுடைய எல்லா கோரிக்கைகளையும் நல்லா பூர்த்தி செய்வார் ஆஹா இது அன்பு இதுல நேசம் இதுல பாசம் அல்லா கருணையால இனி எனக்கு ஆபத்தே இல்ல கவலையே இல்ல இல்லாமலை

யார் ஜி புறப்படுங்க போய் உங்க அப்பா கல்லறைக்கு கை நிறைய பூவை போட்டு வணங்கி விட்டுவாங்க நான் ஒரு என்ன வியாபாரி ஈராக்கில் இருந்து வருகிறேன் சுத்தமான எண்ணையில் மனம் இருக்காது ஆனால் குணம் நல்ல வேளை ருசி இருக்காது ஜீர்ணமாகவும் சொல்லாம போடுங்களா நீங்கள் என்னை நாடி வந்த காரணம் தங்களுடைய குணாதிசயங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன் ஊராறுகள் கூறிய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு சாதா உங்களை பற்றிய நினைவுதான் போங்க என்ன வியாபாரிங்கிறது சரியா போச்சு சும்மா வள வள வளவனு இருக்கீங்களே வந்த விஷயத்தை சொல்லுங்க நான் நாளை பெர்ஷியாவுக்கு போக வேண்டும் இந்த இரவு இங்கு தங்கி போகலாம் என்று தங்கிறதுக்கு இங்க இடம் இல்ல பக்கத்துல சத்திரம் இருக்கு அங்க போங்க சந்தோஷமா சௌக்கியமா ஆனந்தமா அமக்கலாமா தங்கலாம் என் கூட்டம் அதிகம் அங்கு வசதியாக பரவாயில்லை நீங்கள் இங்கே தங்கலாம் வீடு தேடி வந்தவர்களை உபச்சரிக்க வேண்டியது நம்முடைய கடமை இந்த பீப்பாய்களை எல்லாம் பின்பக்கம் கொண்டு போய் இறக்கி அந்த பீப்பாய்களை இறக்கி வைங்களேன் அற்புதம் அற்புதம் உயரத்தில் இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேல் அழகான மாளிகை கட்டி முடித்த என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது இதை கட்டி முடித்த பெருமை எனது முன்னோர்களை சேரும் இது எனது பூர்வீக சொத்து அப்படியா வாழ கொடுத்து வைத்தவர் நீங்கள் எல்லாம் அல்லாவின் கருணை அந்த கருணை இருப்பதனால் தான் நாம் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறோம் நல்லா சேர்ந்தீங்க நல்லா சேர்ந்தீங்க எல்லா பீப்பாய்களையும் ஒழுங்கா கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள் ஒழுங்கா வந்து சேர்ந்து விடுச்சே முப்பத்தி ஒன்பது வந்தாச்சு உங்களை சேர்த்தா நாற்பது ஆச்சு நல்ல பாசங்களை கூட்டியாண்டிங்க என்ன அத்தனை பேரும் அணைஞ்ச தீவு பீப்பாவை தூக்குங்கடான்னா என்னையும் ஒரு கை கைப்பிடி சரி வாருங்கள் உள்ளே போகலாம் நீங்கள் பொங்கல் ஊலை கொடுத்து விட்டு நொடியில் வந்து விடுகிறேன் சரி தவலா இந்தா எல்லோருக்கும் கூலி கொடுத்தாத்தான் யார் இல்லை அமித் அமித் நான் உள்ளே போகிறேன் சமயம் பார்த்து மூன்று முறை கை வெட்டியதும் பில்லிருந்து விடுபட்ட அம்பு முறை எல்லோருந்து சேர வேண்டும் அச்சா அச்சாசு ஜாக்கிரதை இன்னைக்கு நீங்கள் நரிமுகத்தில் முடிச்சிருக்கீங்க ஆள் கஞ்சி முக கொண்டு வந்தது குதிரை கூலி வாங்கறது நீங்க சரி குதிரை எல்லாம் குதிரையெல்லாம் போங்க

வெளியில் வரட்டுமா சொல்லுங்க வெளியில் வரட்டுமா இப்ப வர வேண்டாம் இரு முறை கையை வந்தால் வந்தாப்பு முதல்ல மூணு முறை தட்டு வேண்டிங்களே திட்டம் இவங்க யார் தெரியுமா அலிபாபாவை சொல்வதற்கு வந்திருக்கிற கொள்ளை கூட்டம் அந்த எண்ணெய் வியாபாரி தான் எங்களுடைய தலைவன் ஆம் நம் குடியை கெடுத்த கொலைபாதக இவன் தான் நம்மை நாடோடி ஆற்றிய நைவஞ்சிகன் அவசரப்படாதே காரியம் கெட்டு போகும் கொலையும் கலாட்டாவும் நடக்கும் என் பெற்றோர்களை கொன்ற பாவியை நான் பைக்கி பழி வாங்கும் சமயம் வந்துவிட்டது நான் சொல்றபடி செய்ய வேண்டும் அந்த எண்ணெய் வியாபாரம் முன் ஆடுவதாவது பாடுவதாவது கூடவே கூடாது உன் அழகும் பார்வையும் ஆடலும் பாடலும் ஒருவனுக்கு தான் சொந்தம் அவர் பெரிய வணிக வேந்தரா அவர் வருகிறார் என்றால் சக்ரவர்த்தியே சபாமண்டபத்தை விட்டு எழுந்து வந்து சலாம் போடுவாராம் அவருக்கு நாம் தக்க மரியாதையை செய்து அனுப்ப வேண்டாமா இப்போது புரிகிறது மார்ஜானா உன் பொருள் குறைந்த போக்கு அந்த எண்ணெய் வியாபாரி என்னை விட பெரும் தனக்காரன் கொஞ்சம் கண்ணை காட்டினால் பொண்ணும் மணியும் மலைமலையாக குவியும் என்று மனக்கோட்டை கட்டுகிறாள் அவ்வளவுதானே மார்ஜானா இதற்காத்தானே நீ மானத்தை துறந்து மரியாதை இழந்து அந்நிய மனிதருக்கு அதில் ஆடி காட்ட விரும்புகிறாள் பாபா நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு ஆமா தவறுதான் நாடோடியாக திருந்த உன்னை குளிப்பாட்டி கூடத்தில் நிறுத்தினேன் நீ மறுபடியும் குப்பமேட்டிற்கே ஓடி போவா என்பது தெரிந்து கொள்ளாமல் அது நான் செய்த தவறுதான் மார்ஜியானா நான் செய்த தவறுதான் பாபா ஆத்திரத்தில் வார்த்தைகளை கொட்டி விடாதீர்கள் பின்பு அள்ள முடியாது மாரசியானா பண்பாடு உணராத மிருகம் அல்ல மனம் போன போக்கிலே வாழ்வதற்கு பாபா பாபா உங்கள் கால்களில் விழுந்து கேட்டுக் கொள்கிறேன் இன்று மட்டும் ஆடுவதற்கு அனுமதி கொடுங்கள் பின் ஆயுளில் என்றுமே மாட்டேன் கால்கள் முடமானதாக நினைத்து உங்கள் நிழலோடு ஒன்று விடுகிறேன் பாபா கடைசி முறை அனுமதி கொடுங்கள் முடியாது மார்ஜியானா முடியாது இதற்கு மேலும் உன் கோரிக்கைகளால் என் இதயத்தை காயப்படுத்தாதே விடு மார்ஜானா போகிறேன் ஆனாலும் கடைசி முறையாக எனக்கு உரிய கேட்டு வாங்கி கொண்டுதான் போகப் போகிறேன் முன்னும் ஒரு முறை நான் கேட்கும் பரிசை கொடுப்பதாக வாக்கு கொடுத்தீர்கள் ஆமா அதற்கு இப்பொழுது என்ன அதற்கு இப்பொழுது சமயம் வந்திருக்கிறது உங்கள் வாக்கை காப்பாற்ற எனக்கு ஆட அனுமதி தாருங்கள் சரிதான் திட்டத்துடன் தான் வேலை செய்திருக்கிறாய் உத்தரவு கொடுக்கிறீர்களா உத்தரவு என் உத்தரவுக்கு மதிப்பெயர் வைத்திருக்கிறாயா ஊர் கிடப்பவளை ஏன் என்ன நிற்கிறாய் おいしる तव्हां वरी செய்த என் மனதை புண்படுத்தி விட்டது நீரும் நீ ஆடுவேன் என்று சாகசம் செய்த போதே கேடு வரும் என்று எனக்கு தெரியும் பேசாதே விருந்துண்ண வந்தவருக்கு விபத்து ஏற்பட்டிருந்தால் இந்த அலிபாபாவின் பெயரை பரிசோ இருக்குமே சூதாக வியாபாரியை கூட்டி வந்து தீதான காரியத்தில் இறங்கினான் என்று கடங்கம் ஏற்பட்டிருக்குமே விருந்து நச்சு பாண்டி உனக்கு சரியான தண்டனை கொடுக்கிறேன் என்னன்னா இது எதையும் தீர ஆலோசித்து செய்யுங்கள் அண்ணா மண்டைக்கெருவும் பிடித்தவளை ஆடல் அழகி என்ற அகங்காரத்தால் அறிவு குழம்பியவளை நீ என் தண்டனை வந்து தப்ப வேண்டுமானால் இந்த விருந்தாளியிடம் மன்னிப்பு கேள் விருந்தாளி யார் விருந்தாளி ஏழை மக்களை இறக்க நின்று விருந்து இன்னல் விளைவிக்கும் இந்த கைவனான விருந்தாளி வந்திருக்கும் வணிகனின் வேஷம் கலைந்தால் தெரியும் இந்த நயவஞ்சகன் யார் என்று புலிவாழும் காட்டிலே புகுந்து புலியை பிடிக்க வலை வைத்திருக்கிறான் பாபா இவன் வணிகன் அல்ல எங்கள் பைரி உறவாடி உங்கள் உயிரை வாங்க வந்திருக்கும் கொள்ளைக்கார் அபு ஹுசேன் என்ன என்ன கற்பனை இதுவரையில் நாட்டியத்தை இப்போது உன் நடிப்பையும் காண்கிறேன் அன்பரே பாவம் உலகம் தெரியாதவன் அப்படி நான் ஒரு கொள்ளைக்காரன் என்றால் உங்களை கொல்ல மாட்டேனா ஆம் மார்தியானா உனக்கு என்ன பயிற்சிமா இப்படி கடைகட்ட பாபா இன்னும் ஏமாந்து விடாதீர்கள் முகத்தில் உள்ள வெட்டிக்காயத்தினால் இவனை அடையாளம் கண்டு கொண்டேன் இவன் கொள்ளைக்கார் அபூகு சேர்ந்தான் சந்தேகமே இல்லை சந்தேகமே இல்லை மாட்டியம் ஆடி ஆடி இவளுடைய மூளையும் மாட்டியம் ஆட ஆரம்பித்து விட்டது இந்த புத்தம் தெரிய வேண்டுமானால் எண்ணெயை கொஞ்சம் தடவ வேண்டியதுதான் நன்றாக கை ஓடும் வரையில் தட்டு மரணத்தின் எல்லையை எட்டி பிடிக்கும் வரையில் கையை தட்டிக் கொண்டேன் உன் யாடையை அறிந்து உன் உதவிக்கு ஓடி வரக்கூடியவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இல்லை என்ன உலர்கிறாய் ஏமாந்த முண்டமே உனக்கு பக்க வந்த படைகள் எல்லாம் பரலோகத்திலே உன் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்

തന്നെ വാഴുതേ ഇങ്ങനെയൊല്ല മകിഗുകൂപമേ തുലം തന്നെ വാഴുതേ ഇന്ത്യ കൊല്ലിനെ ഉള്ള മകി അന്തി നാലേ ഒന്ന് ചേന്നോ ഇങ്ങനെ നാം എന്താ നല്ല കാണുവോ അന്തി നാലേ ഒന്ന് തേന് இதே நான் தான் தங்கள் அமைச்சர் மார்ஜியான பேகம் தான் தங்கள் அமைச்சு சிரிச்சவா சிக்கிறீங்க அண்டா ஆகாசம் அவுங்க மூடிடு சீசு